மழை கடுசா வருமாப்பா?
என்னப்பா?
மழை கடுசா வருமா?
என்ன?
மழை கடுசா வருமாங்க?
ஆ.
இப்பெல்லாம் பேரு மழை.
இது ஓடு பாத்து. ரெண்டு அடுப்பு இருந்தா தானே சமையத்துக்கு ஆகும்.
இந்த அடுப்பெல்லாம் போச்சு.
இதே போதுமா படுக்க, என்னய்யா பண்றது?
ரெண்டு ஆள் படுக்கலாம் அப்படின்னு அங்க.
நாங்க இதுக்குள்ளேயே மூணு ஆள் படுக்கிறோம்ல.
இதுக்கு ரெண்டு மூணு ஆள்.
ஆமா, அப்ப நீ, நானு.
ரெண்டு.
நாலு ஜம்முன்னு வருது.
நான் ஓரத்துல.
அது கரெக்டான நேரத்துக்கு முழிப்பு வந்துருது.
அதான், அதான். சரி, வா, நீ சாப்பிட்டு வா நீ.
இதாயா? நீ சாப்பிட்டியாயா?
நான் சோறு தின்னுட்டு களி.
எப்பா?
இப்போ களியா சோறு தின்னுட்டு சாறு.
அது என்னது சட்டியில இருந்து வேகுது? அது என்ன சாறு?
காக்கா சாறு உனக்கு.
அட, அதுவா? இன்னும் இருக்குதா அது?
சூடு, நான் கொஞ்சம் வச்சிருந்தேன்.
உனக்காக வச்சிருந்தது.
ஆ.
நீ தின்னுமே.
நான் வறுத்து கொண்டு நீ தின்னுவியா?
அதுக்கு தான் உனக்காக வச்சிருந்தேன்.
அது வறுத்து கொண்டு தின்னாது.
நீ ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கலாம் ஐயா.
நீ தின்னுவ.
வறுத்து கொண்டு இருந்தா தின்னலாம், தாளிச்சு.
தாளிச்சாலும் உருண்டை களி தின்ன மாட்டாரு.
பழக்கம் வேணும்.
பழக்கம் வேண்டாம். அதெல்லாம் போய் வடிச்சு கஞ்சி எடுத்து வச்சிட வேண்டியது. ரசத்தை கரைச்சி கொடுத்தாலும் தின்னுக்கிறாங்க. அப்படியெல்லாம் சுத்தமாக இருக்கிற
நீ நம்ம வெறும் புளியவே கரைச்சி வச்சுக்கணும்னு சாப்பிட்டு.
அப்படிப்பட்ட ஆளெல்லாம்.
அந்த ரூமுக்கு போ. ஓடு, போ, போ.
எனக்கு நல்ல சாறு வேணும்னாலும் போதும் கேட்காது. நாம தின்றது தானும்.
ஆ?
நாங்க தின்றது நீனும்.
போர் போடுறதுக்கு அதுக்கு நீ வச்சுக்க போத்திக்குவ வந்த போன நிற்கிறேன்.
எங்கே போகிறது?
இப்போ தம்பி எடுத்துன்னு வந்துக்குது.
அதை நீ வச்சுக்க தான் எடுத்துன்னு போய் அங்கே வந்தோன்னு கீழேருந்தே வந்துடும் போர்வு தலைகணியெல்லாம்.
எங்க இல்லை, அது போத்தக்கு வச்சுக்க நிற்கிறேன்.
ஐயா,
எனக்கு ஒரு பேத்தக்குது, நான் போத்திக்கிறேன், எனக்கு அது போதாதே. பத்துன்னா சீலையில் போத்திக்குவேன். அது வந்த போ வேணுமால.
இது கிழிஞ்சது ராஜா. அந்த பாட்டை வந்து கொடுத்ததே இல்லை, எல்லாம் போய் விட்டு கிடக்குது, பழச்சாட்டுங்குது.
இப்போ சோறு வைக்காட்டி கப்பு இருக்குதான கண்ணு.
ஆமாய்யா.
முதல்ல அப்படி காற்று திரோன்னு வரும்.
ஆமாம் ஆமாம்.
இப்பெல்லாம் காத்தெல்லாம் வருதில்ல.
அது மறுக்கு இடிக்கிறதா தான் ஒரு இடிக்கணும்.
எப்போ இந்த ஊர் கட்டினத்தே இடிக்க முடியும்.
ஆ ஆ
எப்போ கட்டு
என்ன நேற்று அரிசி ஓட்டுக்கிறாங்களா, வெறும் கொட்டை அரிசி சாமி.
ரேஷன் கடையிலையா?
ஆ சாமி, அது சாறு ரசமானாலும் முடிக்கிறதுல வித விதை போகுது.
ஆ ஆ
என்ன அடி வேக வச்சாலும் முடியறதில்ல.
அடே. ஆ
அப்புறம் வந்து எந்த குழம்பு வச்சாலும் முடிக்கிறதில்ல.
என்னப்பா?
உருண்டை கட்டினா அந்த ஜூடை சோறு தின்னாதான்.
ஆ ஆ ரொம்பவுமே கொட்டையரிசியா?
விரைச்சிட்டா
கொஞ்ச நேரம் ஆயிட்டா முடிக்கவே முடியல, கையெல்லாம் நோகுது அந்த சோத்தை முடிக்கணும்னா.
ஆ அடே. ஆ எத்தனை கிலோ போட்டாங்க ரேஷனில்?
நம்மளுக்கு போடுறது 20 கிலோ தான், 20 கிலோ அரிசி தான்.
ஆ ஆ
முதல்ல 35 கிலோ அரிசி வந்தது.
அரிசி அந்த கூட்டு போன மாதத்தில் கூட நல்லா இருந்தது அரிசி.
இப்போ இல்லை.
தின்னப்ப சோறு நல்லா இல்லையா?
ஆ நல்லா தான் இருந்தது. ஆ
இப்போ கொடுத்துக்கிறது வெறும் கொட்டன்றேன்.
அடே.
இந்த 3 நாள் அதைத்தான் ஆக்குறேன்.
ஆ ஆ
அரிசி இல்லை, பட்டாளி இருந்துட்டு அப்புறம் நான் அதைத்தான் அதை விட்டாலும் வழி இல்லை.
அதானே.
அங்கே அந்த குறையில
கோரையில் பிடிக்கணுக்கு வரலாம், செடி கொடி வச்சு
செடி விடுங்கிறான் குப்பை அந்த மிளகு மரத்தாண்ட இது வெளிச்சுங்க
இருட்டுக்குள்ளையா?
வெளிச்சங்குது.
வெளிச்சுங்க. இந்த நேரத்துக்கு முந்தா நேரத்து வந்துருச்சு சாமி.
ஆனையா?
ஆ
ஆ
இந்த நேரத்துக்கு தான் தண்ணிக்கு போனான்.
ஆ
கணக்கா ஆற்றுல நிற்கவும் இவனும் தண்ணிக்கு போகவும் ஆள் வரும். இந்த நேரம் வந்துடுது.
அடே.
அப்புறம் சத்தம் போட்டுக்கிட்டு வந்து
அப்புறம் சத்தம் போட்டு டே ஓடுற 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 ஆற்றுல இருக்கிற சாமி சத்தம் போடான்னு சொல்லி
எங்கே குப்பனை தண்ணிக்கு போகும்போதா?
ஆ
போயிட்டான் தண்ணிக்கு.
ஆ ஆ
அப்புறம் ஆனைக்கிட்டு வந்துடுது, முறுசுன்னு முறுசுன்னு வந்தது.
ஆ ஆ எத்தனை மணி இருக்கு?
இந்த நேரத்துக்கு தான்
7 மணிக்கு.
ஆ
7 மணிக்கு பாப்பா 6
ஆ 7 மணி ஆச்சா எப்போ?
அப்போ அப்படித்தான் இருக்கும்.
ஆ
அப்புறம் நான் ஓடுனா சொன்னவன் டே குப்பா டே குப்பா பேசுறதே இல்லை.
அப்புறம்
சத்தம் பேசுறேன்னா இல்லை.
அப்புறம் போய் அங்கே போய் அவத்தல தட்டி தட்டுதான் அந்த நேரில்.
ஆ அண்ணன் ஆத்துல தண்ணி எடுத்துட்டு இருக்கிற போது ஆனை வந்தாச்சு.
அந்த மாட்டு
வந்தாச்சு.
வந்து போகுது, விட்டுருந்தா போயிருக்கோம்.
அடே.
அது கூட இங்கெல்லாம் சத்தம் பண்ணிட்டாங்க.
ஆ.
போய் குறுக்காச்சி போய் தட்டை கட்டி அடிச்சு, நானும் இங்கே தட்டை அடிச்சு, அது என்ன மகாராஷ்டிரா அப்புறம் வச்சு நிச்சுக்கிச்சுன்னு தெரியல, மேலே அப்படி ஏறுத்துன்னு தெரியல.
தட்டையும் கட்டி அடிக்க அப்படின்னு
அப்புறம் வந்துட்டான். சேலத்துலேயே வெகு நேரம் மட்டும் சொகுடு அடிச்சு நின்றுது.
அடே.
வெகு நேரம் மட்டும் சின்னவனால குக்கி நின்றுட்டு தான் இந்த பக்கம் வரலாமா அப்படி தாண்டி தாட்டுக்குதுன்ட்டு வந்துட்டான். அப்புறம் போயிட்டாங்க வடக்க சாலச்சி காட்டுக்கு போயிட்டு.
அங்கே சத்தம் பண்ணோம்.
போய் சுற்றிட்டு மறுக்கு இது விட வந்தது.
அடே, இந்த மதிய ராத்திரியில்.
விடியல்ல.
ஆ.
விடியல்ல இந்த 5 மணிக்கு திரும்பி வருது. இதில் இதில் தான் வருது.
ஆ.
இதில் போகிறது, இதில் போகலன்னா இதில் போனால் அதில் போய் இதில் வருது.
அடே. ஓட்ட சுற்றிட்டே கிடக்குதானே.
ஆ.
அது ஏன் சொல்கிறேன், வகுத்துக்கு இல்லாத பறக்குது பாவம்.
அடேடா.
ஏன் சாமி, நம்ம ஒரு ஜென்மத்துக்கு இத்தனை வாடு.
அப்புறம்
அது அச்சோட்டு கொல்லிக்காட்டு வச்சிருந்து இடத்த திட்டாங்க. என்னக்குது பாக்கெட்டில்?
அதானே.
ஒரு அளவு இல்லை. காட்டுகளில் தான் வெள்ளாம இருக்குது. எல்லாம் இறத்துங்க.
ம் ம் ம்.
எல்லாம் இறத்த விட்டுங்கண்ணா.
ம்.
நீ எங்கே போய் தின்னுதோ என்ன பண்ணுதோ.
நம்மளுக்கு ஒன்று தான் இல்லை ராஜு.
நம்மளுக்கு எல்லாம் தெரியறதில்ல. கடையில் இப்போ சாப்பிட்டான்.
ஆ.
ஆ, ஆ.
தண்ணிக்கா போயிட்டான்.
இல்லை, காட்டில் காட்டில்.
ஆனை வரைக்கும் தண்ணி இனிப்பு வேணாம்.
எல்லாம் எல்லாம் போகல.
கடம்பூர் ரெண்டு பேரும் போய் ஹோட்டல் கடையில் சாப்பாடு வச்சு அப்புறம் தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆ. ஆ.
சரி சரி.
ஐயா, அப்பன்னு சோறு மிச்சம் இங்கேயுமே.
இல்லை, சாப்பிடு அப்படி 3 பரோட்டா தான் தின்னாப்புல.
அது பத்தாதானே.
ஐயா.
ம்.
அதான் ஆளுக்காத்தானே தின்னுவீங்க, எத்தனை தின்னாங்க.
நான் சாப்பிடல, நான் வீட்டுக்கு போய்க்கிறேன்ட்டேன், பசி இல்லை எனக்கு.
ஆ ஆ
அப்புறம் சரி குப்பண்ணை கூட்டிகிட்டு போய் மத்தியானம் சாப்பிட்லன்னுது.
ஆ
சரிப்பா பைக்கு தான் இருக்குது, போயிட்டே வந்துடலான்னு.
ஆ ஆ பசிக்கு தின்னல இன்னைக்கு.
ஆ.
மாட்டுக்கழுத்து வந்தது அப்பதான் வந்த, அப்ப நீ வந்த கொஞ்சம் பசி.
அதான் அதான் சாப்பிட்டாப்புல. ராத்திரிக்கு பசிக்குமா இருக்கு.
சரி சரி.
நான் வெடியாலும் சாப்பிட்டது தான்.
என்ன இட்லியா தோசையா புரோட்டையா ஆப்பாயிலா ஊத்தாப்பா?
சோறு தான்.
ஒன்று வாங்கி கொடுத்துடா. டீ ஒன்றுடா.
என்னது?
டீ ஒன்று.
ஆப்பாயிலாமா ஆப்பாயில உங்க அப்பச்சி உங்க அப்பச்சி.
பீடி ஒன்று கொடுண்ணா.
ஆப்பாயில் ஆப்பாயில், அப்புறம் வந்து இந்த முள் பாயில்.
ஆப்பாயில்.
அப்புறம்
நமக்கு தெரியாது.
தலையை பற்றி மாடையை பற்றி போட்டு ஓர போட்டுருவேன்.
உட்காருவா.
இல்லை, ஆப்பாயில் தான் எப்படிக்குன்னே தெரியாது.
வா உட்கார்.
ஆப்பாயில் சொன்னாங்க, அது எப்படிக்குதோ அண்ணனுக்கு தெரியும்.
அதான் அதே தான், மொட்டை தான். மொட்டை தான்.
ம்.
அது முட்டு பண்றாங்க.
ஆம்லேட்டுன்றா அது.
மொட்டு மொட்டு தோசை.
ம்.
மொட்டு.
அது ஆம்பளேட்டு.
ரோஸ்ட் அப்படின்னா மொட்டை உடச்சி அதிலே ரோஸ்ட்டு.
ஆ. ஆ. ம், முட்டை ரோஸ்ட்டு.
ஆமாம்.
ம்.
பல இதுங்குது.
நல்லாங்குது, நமக்கு தெரியுதுல.
எப்படி போயிடுவோம்? அந்த புரோட்டா தின்ட்டு வந்துட்டேன்.
ம், இங்கே போ.
இங்க மத்தியானம் சோறு இல்லை.
ம் ம் போ, இங்கே மத்தியானம் சோறு தின்னு.
ஒண்ணுமே தெரியாது.
காத்துச்சு மேல.
6, 7 மணி, 6 மணி கூட, 7 மணி கூட ஆகிறதெல்லாம் போகுது தண்ணிக்கு.
உட்கார்றா.
போறேன் வீட்டுக்கு.
காணும் இன்னும். இன்னைக்கு வரல.
என்ன?
வரல காண.
ஆனையா? மேல அப்புறம் ஆளை மண்டை முறிக்கிறது.
இப்பதான் நான் திறந்துட்டு வந்தாலாம்.
இவன் இங்க சுத்தி இருப்பான். அது
முருங்கேடா.
நாங்க முருங்கையால இன்னும் புடுங்கல கிடக்குது.
அது ஒரு நாலு கப்பல் நின்னுக்குது. எங்க போய் கண்டுபிடிப்பேன்?
புடுங்கல என்ன அந்த கல் செடியெல்லாம் வெறும்
அது எங்க மழை சுத்தி சுத்தி பெய்யுது,
நானே
செடியா,
மழையே வர
கண்டுபிடிக்க முடியல ஆனைய.
வெறும் செடி புடுங்க முடிறதில்ல அந்த.
இல்ல, வாசம் அடிச்சதாங்க. வடக்கதான் வாசம் அடிச்சது. அது அங்கதான் நிச்சனுங்க.
தண்ணிக்கு வரும். இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஒண்டியாட்டங்குது. அப்பா அங்க வாரு, அங்க வாரு, அங்க
காலு தீயடும். அப்புறம் ராஜி சொன்னா.
அட இதுக்கு பாரு கம்மு.
வாரு,
ஆ, ஓஹோ, இது கண்டிப்பா முழங்குடா.
வெந்துடாதா? அதான் பாத்துக்க.
அதை கொட்டுவானி கம்முங்க. அது எப்படி இப்போ
தலை எங்க வைக்குதுன்னு பாரு.
காலு தீ நான் பார்க்கல, தீக்கு வந்திருக்கோம்.
அதான்
இப்படி படுத்துங்க அப்பா. நீ முதல்ல படுத்து அப்படி அங்கேயே தான் காலை அங்க தலையை அங்கேயா வைக்கிற?
எங்க எங்க தலையை இருக்குன்னு தெரியுதுன்னு பாரு.
அதான்.
அடே
இப்படி வச்சுக்க தக்க தலையை வட கால் நீட்டிக்கலாமல்ல?
இல்ல, தானே நைத்து நைத்து நாங்க போயாச்சு.
இல்லை அப்படி இல்லை, அடுப்பு காலை வச்சு அப்புறம் அது காலை கொட்டுதா நோகாதா?
அதான்.
ஓ, அங்க படுக்கிறாங்க. அங்க தலை அங்க
என்னப்பா அறிவு எடுத்து வைக்கிறா?
இல்லடா, தலை இங்கதான் வைக்குது.
வைக்குது, அதுக்கு இது வைக்குது.
அதான்.
வச்சு பழக்கிறது அப்படி.
அத அடுத்து நீ படுக்க சொல்லக்கூடாது.
ஒரு மணி நேரம் நீட்டிக்கினே காலா இல்ல முழங்குவ.
இல்லை ஒன்றும் முழங்க மாட்டீங்க, ஒன்றும் முழங்க மாட்டேன்.
அதுதான் தீய கேட்டாரு.
நீ இதை இந்த பக்கம் வச்சு அந்த பக்கம் கால் நீட்டிக்க.
ஆஹா, பசங்க இங்கே படுத்துன்னு கால் வச்சேன்.
எங்க அங்க படுக்கிறாங்க? அடுப்புக்கு நீ கால் நீட்டாத.
அதான்.
அண்ணன் இங்க படுத்துனுக்குது புண்ணு.
கால் வெந்து போயிருமாப்பா. எப்பவும் எப்படிப்பா படுப்பேன்?
என்ன மனுஷனே என்ன பண்ண எட்டு மாயிரத்து கொட்டுனப்பிய என்ன மனுஷனே
பாருங்க, நீனு பால் வச்சு அப்புறம் நான் கேட்கறது ஏன் கேட்க மாட்டேன்? ஆ?
அதெல்லாம் கொட்டுறாது கம்முன்னு, அது சரியில்லை இது.
என்னத்த
எப்பவும் எப்படிப்பா படுப்பேன்? சம்மந்தமெல்லாம் படுத்து கிரி பார்த்து கால் நீட்டி படுத்துக்கிறேன்.
ஏன் என் காலை அப்படி வச்சு இப்படி இந்த இப்படி நாகுற.
தலை எப்ப வைக்கிறாள் ஐயா?
நீ அடுப்புக்கு கால் நீட்டாத.
அதான்
அதான்
அந்த எப்படி தொடவினி தொடவினி அளவு
எங்கடா பின்ன அங்கே கேட்டுறீங்க?
அதான்
என்ன இப்ப புத்தி ரொம்ப கேனுங்க இருக்களவுதா
அப்புறம் இங்கே இன்னும் அங்கே வைக்கிறது தலை.
அதான் அதான் அதான்
அதான். எங்க வச்சிருந்த இத்தனை நாளா?
கொடுத்து பாரு, தின்றதுக்கு எப்படி இருந்ததுன்னு.
அது இது என்ன இங்கே தான் வைக்கிறது?
மயிறு புடுங்கி வச்சிரு போய் பாரு.
எங்க வைக்கிற? உனக்கு ஆளாட்டு தான் தலை வச்சிருந்தா. எங்க கால் நின்னுக்கிற பாரு அடுப்புக்கு.
அத அத
300 ரூபா கொடுத்தா 20 ரூபா கையில் கொடுத்தாராம்.
20 ரூபா கையில் கொடுக்குறான். ஒரு கிலோ கறி கொடுத்தேன். அதான் 250 ரூபா.
கால் இல்லை, காலு கழிச்சு எடை போட்டு தான் கொடுக்குறாங்க.
ம் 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 வெட்டி கொடுக்குறான். கோழிக்கறி தான். ஒரே ஒரு சின்ன தட்டம் 4 துண்டு வச்சு கொடுப்பான், 100 ரூபா.
ம், சொல்லு.
ஆட்டுக்கறி
ஆட்டுக்கறியில் வாங்கி தின்ன முடியும். ஹோட்டல் கடையில் இங்கெல்லாம் எவனும் போடுறதே இல்லை. வாங்கி திங்கிறதுக்கு எவனும் இருக்கிறான்?
எவனும் இல்லை.
ம்.
கம்முனு மீனுன்னு பொரிச்சு வச்சிருந்தாலும் கூட
அதுவும் 40 ரூபா ஒரு துண்டு.
40 ரூபாயா?
அப்புறம்
ஏன் கடவுளை, கம்முனு மீனவே எடுத்துக்கலாம்.
வெளியே போடுமா எறும்பு வருது.
நான் வாணிப்புத்தூர் போனேண்ணா, 2 ரூபாய்க்கு மீன் கொடுத்தாங்க. இப்போ எண்ணெயில் பொரிச்சு மிளகு பொடி போட்டு.
எப்போ இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி வாங்கி தின்றுருப்பேன்.
அது நல்லா இருந்தது.
இல்ல, மீனை வாங்கின்னு வந்தேன்.
மீன் பொரிச்சிருந்தாங்க.
ம்.
நாமளே பொரிச்சுக்கலாம்.
இது எங்க ஐயா 2 ரூபாய்க்கு மீன் கொடுக்குறாங்களா? இது எங்க ஐயா குப்பைன்னு சொல்லுது.
அதெல்லாம் அன்னைக்கு.
அது அத்தான் இல்லைன்னா இல்லை
அது எப்பன்னா
ம்.
வாணிப்புத்தூர்ல
ஒரு இரு, அது எப்பன்னா இப்ப இல்லை,
ம்.
எப்போ கருவாட்டிக்குதா?
கரும்பாட்டுக்கும் கூட இல்லை.
ஆ
20 வருஷத்துக்கு முன்னாடி கூட கொடுத்துருக்க மாட்டான்.
அங்கே இல்லை வேலை தான்.
ம்.
இல்லை, அது மீன் வந்து இச்சோ ஜிலேபி சிறுசு, பெரிய
இத இச்சோடு
ம்.
மீன் இல்லை.
அப்பே 5 ரூபா.
5 ரூபா
இச்சோடு மீன் 5 ரூபா பவானியில் வித்தது.
வித்தது. ம்.
எனக்கு 2 ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
அது இப்ப இல்லை, சின்ன பையன் குழந்தையில.
குழந்தையில வந்துக்கும்.
அப்பெல்லாம் வந்து பார்த்தேன்னா பூரா அந்த
அப்போல்லாம் 7 ரூபாய், 7 இட்லி 1 ரூபாய்க்கு.
இது அந்த சாலையில் இருப்பாங்க, தட்டு சாலையில
1 ரூபாய்க்கு 7 இட்லி. ம்.
அதெல்லாம் முதல்ல சின்ன குழந்தைங்க
சாலை இருப்பாங்க, தட்டு சாலையில் இருப்பாங்க.
அப்போ ஆ.
அப்ப இப்ப இல்லை, இப்ப
அதான் அதான்.
5 வயசுனா போதானா
திருப்பி திருப்பி மெத்த கட்டிட்டாங்க, கவனிக்க
போதும்.
குழந்தைல எல்லாம்
மாட்டல.
ஆ.
5 வயசுனாலே போதும் போதும்.
போதும்.
அப்ப என்ன கவனிக்க மாட்டல.
ம்.
கடை கம்மி தாங்க.
ம்.
எத்தனை கடைன்னா ஒரு 3 கடை 4 கடை இருக்கும்.
ம்.
அப்புறம் செட்டியார் கடை ஒன்று இருக்கும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இப்போ கடை மூளை
இப்போ இங்கேருந்து எடுத்ததுன்னா அங்கே போ, அங்கேயும் கடை, நாலு ரோடு போக மட்டும் கடை இருக்குது.
சத்தியமங்கலம் போகிற வரைக்கும் கடை தான். ம்.
திரும்ப பக்கமெல்லாம் கடையே தான்.
நம்மளால தின்னக்கூடாது, அவர்
ரொம்பவுமே அரிசி பெருசு பெருசாக இருக்குது ஐயா.
ஆமாம்.
ம்.
ஏண்டா உப்பு கொடுக்கிட்டாங்க? ரெண்டு உப்பு.
சாப்பிட முடியுது.
ம்.
ஏன்னா ரெண்டு உப்பு கொடுக்கிட்டா
ம்.
அதெல்லாம் உப்பு வாங்காது.
எனக்கெல்லாம் உப்பு வேண்டாம் சாமி, வேண்டாம் சாமி,
ஐயா
சரி,
நீயே
இல்லையா
இந்தாம்மா.
சாப்பிடுப்பா.
நல்லா நறுக்கி பண்ணி தின்னு சாமி.
ம்
இப்போ பரவாயில்ல கண்ணு, அடிசோறு இது.
ஆ பாருலாம். ம்.
விடியல் அப்படி காடு வரைக்கிற அப்படிக்குன்னா மேலாட்ட இந்த சோறு.
நான் சின்ன உப்பு காணும். அங்கே
நான் சின்ன பழம் காலம் முடிஞ்சது.
இப்போல்லாம் அந்த அந்த அடிந்த சோறு ஓரளவுக்கு பரவாயில்ல.
ம்.
இதே புளிங்கின்னு இருக்குது.
என்னத்தான் பயிரும்.
சார் நல்லா இருக்குதாண்ணா? ரெண்டு உப்பு போட்டுக்கிறியாண்ணா?
ஒன்றும் வேண்டாம் சாமி, ஏற்கனவே உப்பு.
அதெல்லாம் உப்பு தின்றதில்ல, நீ கம்முன்னு தின்னு.
ம்.
சரி,
நீ சாப்பிடு போட்டு.
உப்பு போட்டுக்கினா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு.
உப்பு போட்டால் கசக்கு, இதுக்கு மேலே போட்டால்.
ம் ஆமாம்.
ம்.
பொரியில நோம்பினாலும் வறுத்துட்டு அந்த கோசை.
ஓ, மொட்டை கோசவா?
நான் தான் வரட்டேன்.
ஆ, நீ வாங்கி வந்து
பாருலாம். ம்.
நீ வரவே இல்லை.
ம்.
தேங்காய் அங்கே பையன் கொடுத்து விட்டுருந்த ஒரு காயை அதை போட்டு வறுத்துருந்தது.
ஆ. சூப்பர்.
ராசன்னு கூட ரெண்டு வாய் தின்னுக்குண்டா அப்படின்னு.
ம்.
ரசம் வச்சு அதை பொரியல் பண்ணியிருந்தான்.
ம்.
இல்லை, வெறும் கோசே தான்.
கோசு. ம்.
ரசம் வைக்கல, அதுலேயும் கோசிலேயும் பெஞ்சு பெஞ்சு தின்னுங்க நாங்கள்.
ம்.
சா நாய் வெளிவா.
தோசை சோத்து போட்டு போயிருந்துடலாம்.
ம்.
ம்
இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்.
அது கறிக்காட்டு கூட்டாக்கி மட்டும் காய்ச்சிக்கிறாங்க. சாத்து குழம்பு தின்னுக்கிறேன். ஆனால் நான் காய்ச்சல இன்னொரு நாள்.
காலிஃப்ளவர். ஆடே, காலிஃப்ளவர் குழம்பு வச்சதே இல்லையா?
நான் வைக்கவும் இல்லை, வாங்கினும் வரதில்ல.
ஆடே.
நான் குழம்பு மட்டும் தின்னுக்கிறேன். எங்கே தின்னூரில் தின்னுக்கிறேன், அண்ணன் புள்ள வீட்டில்.
ஆனால் இவங்க இதெல்லாம் வாங்கி தர மாட்டாங்க.
குழம்பு பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
கத்திரிக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய்,
நாங்களும் வாங்கிக்கிறோம்மா.
ம்
இந்த அவரைக்காய்ங்க இது மட்டும்தான் தின்னுவாங்க.
இல்லை இல்லை. ம்
கோசு இப்படியெல்லாம் தின்ன மாட்டாங்க.
ம்
12 தின்னுவாங்க.
ம்
அது கிடைக்கிறதில்ல.
ஆனால் இதுக்கு கால் குழம்பு இருக்குதுல்ல, இதுலேயும் வந்து என்ன பண்ணுறாங்க தெரியுமா?
ம் ம்.
இந்த என்ன என்னமோ இது பண்ணுறாங்க, இந்த
என்ன பண்ணுறாங்க?
அப்படியே அப்படியே பார்த்தா கறி மாதிரி
ம்
பொடி போட்டு பிணைஞ்சு அப்படியே கறியாட்டுமே கோழி கறியாட்டுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சா அதே.
ம். எண்ணெயில் ஓட்டுறாங்க. ம். அது என்ன, அதுக்கு பேர் என்ன?
அதுக்கு என்ன இது என்னம்மா சொல்கிறாங்க?
கறி மசாலா பொடின்னுவாங்க.
ஆ
குழம்பு கொண்டாடு
கறி மசாலா.
வேண்டாமா, எனக்கு வேண்டாம், போதும் ஐயா.
ம்.
மாவு போட்டு பெரட்டி எண்ணெயில் போட்டு கொடுத்துட்றாங்க.
ஆ போட்டு அந்த
ம். காலிஃப்ளவரவா?
சிக்கன்னு தான் சொன்னாங்க.
சிக்கன்.
ம், சிக்கன்.
காலிஃப்ளவர் சிக்கனா?
ம்.
நான் சத்திலனா வாழைத்தண்டை பார்த்து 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 கொடுத்துக்கிறாங்க.
ம்
வாழைத்தண்டு பார்த்து
ஏன் அதுக்கு என்ன,
ம்
வெறும் வாழைத்தண்டை எப்போ ஊரில்
அது அது நடக்குது.
ம்.
நடத்துங்க தானே வாழைத்தண்டு.
அது குருந்து கோமாரி ஆட்டம் நறுக்கி போட்டு சாப்பிட்டா நல்லது.
ம் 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 ம்.
அது பொரியல் பண்ணிங்கன்னா நடக்குது.
தொழில் தான்.
அதெல்லாம் தின்னுக்கிற இந்த காலிஃப்ளவர் தான் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது.
சரி, அவ்வளவுதான். இது என்னத்த பண்ணுறேன்? கறி வறுக்கிற மாதிரியே தான்.
ஆள் போக நான் 7 ஊர் தின்னுக்கிறேண்ணா, கட்சி ஆட்டம் தானே.
ம் ம்
ம்
ம்.
சொல்லுங்கப்பா ஐயா.
ம் போதும். ஆ போதும் போதும்.
தின்னண்ணா இன்னும் கொஞ்சம் வாங்கி. ஏன்
ம்
பரோட்டா ஊறிச்சா?
அதெல்லாம் போதும்.
அது எனக்கு நீ வர்ற வாட்டுக்கு அதில் எனக்கு மூளைக்கு பத்தும் மாவு.
ம். ஆனால்
ம்.
மூணே மூணு பரோட்டா போதுன்ட்டு வந்துட்டு அண்ணன் இன்னும் போட்டு வந்துச்சு. போச்சு அம்மிட்டு வந்துட்டு
சரி, நீ வலிச்சு நாய்க்கு போட்டு கல் மேலே வை.
ஒரு ஆம்லெட் ஒன்று.
ஒரு நேரத்தில் மண்ணில் வச்சிடாத. ஒரு கல் மேலே கொண்டு வை. சோறு கொண்டு அடிச்சு இன்னொரு இத்தனை போட்டுக்கா.
ஒன்றும் வேண்டாம் ஐயா, போதும் ஐயா. ஆஹா, வேண்டாம் வேண்டாம். ம், முடியாது. ரேஷன் வச்சு கொஞ்சம் சாப்பிட்டா போதுமாய்யா, பசிக்கிறது
ம்.
ஆ, அது என்ன அப்படித்தான்.
இல்லை. ம்.
அது அந்த கொட்டையடிச்சுக்கு அது குறுக்க முறுக்க வந்துக்குது.
ஆ.
நான் காத்தால ஒருத்தன் தின்னுனேன், அதே தான் இன்னும் ஒன்றுமே இல்லை.
ம். இன்ன வரைக்கும் அப்படி இருங்களுக்கு.
ஆ
சொல்லின்னு சொல்லின்னு சிரிக்கிட்டு வா.
அப்புறம் நம்ம என்ன பண்றது? ராயும் அரைக்கல.
ஒவ்வொரு அரிசிக்கு அப்படியே அந்த
ராய் அரைச்சது கூட களி களி பண்ணிக்கலாம்.
அப்படியே ஏசங்கொட்டையாட்டங்குது, இறங்க மாட்டேங்குது.
அன்னை வாட்டில் எடுத்துன்னு வா.
வரேன் வரேன். சாப்பிட்டுடா.
சாப்பிடுட்டு சாப்பிடு.
தின்ட்டு பாவம். நீனும் கொஞ்சம் தின்றதே இல்லை, வேற தின்னவே இல்லை நீனும்.
தின்றேன். இப்போ நான் மட்டும் தின்னாத அப்புறம் எங்கே போகிறது?
நீ தின்ன
ஏதாவது ரெண்டு வாய் அப்படி கெஞ்சி கெஞ்சி அடிக்கலாம்.
அடி. இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வாங்கிக்கணும்.
வேண்டாம்.
ஆனால் இருந்தாலும் இதே மாதிரி தான் அரிசி கேரள அரிசி, அது வேற குழம்பு.
வா நம்ம சாப்பிடு.
அது சோறு நல்லா பூவாட்டக்குது.
சோறு சோறு பூவாட்டாயிரும்.
அது கேரளாச்சி கேவலம் காசு வேண்டாம்.
அவங்க கடைக்கு நாலு சாணம் வாங்கி தின்றது கடைக்கு நல்லா தான் பண்ணுவாங்க.
அது சோறு நல்லா இருக்குது. நானே தின்ட்டு வந்தேன். நான்
ஊர் சாப்பாடு வேற, கடை சாப்பாடு வேற, தெரியுமா?
ம் ம்.
என்ன நான் ஒன்று
கடை சாப்பாடுல எச்சா காசு ஆகும், இது கம்மி ஆகும். உனக்கு என்ன தெரியுது?
அதுதான்.
நீ ரெண்டு போட்டு சாமி சாப்பாடு.
இன்னும் கொஞ்சம் போடு சாமி.
போதையா, அவ்வளோதான், வேண்டாம் போ.
ம் சரி சரி சரி.
குழம்பு நல்லா இருந்தது.
என்னய்யா?
குழம்பு
குழம்பு குழம்பு.
குழம்பு
ஆ, குழம்பு நல்லா இருந்தது ஐயா. ஆ,
அதுலேயும்
அது ஒரு பொடியில் ஒன்றும் இல்லை.
அப்புறம்
அதே கொஞ்சம் கொஞ்சம் போட்டேன்.
உருளைக்கிழங்கு சாம்பார்
நல்ல சாறு
நல்லா இருந்தது ஐயா.
ஆ.